அந்த வெள்ளை காரும் என் அம்மாவும். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களின் நடுவே அந்த கார் மட்டும் அழகாய் இருந்தது முருகனின் கண்களுக்கு. எப்படி சரி, அம்மா கிட்ட அஞ்சு காசு வாங்கி இந்த காரை நான் வாங்குவேன் பாரேன். எட்டு வயது நிரம்பிய முருகன் ஆறு வயது நிரம்பிய தங்கை சுதாவிடம் கூறினான். போ அண்ணா, அன்னைக்கும் அப்படிதான் சொன்ன, எனக்கு கண் மூடுற பொம்மை வாங்கி தருவை என்று வாங்கி தரல. போ அண்ணா, நீ பொய் சொல்ற. இல்ல சுதா, இன்னைக்கு எப்படி சரி அம்மா கிட்ட பணம் வாங்குவேன், கார் வாங்குவேன் உறுதியாய் சொன்னான். வீட்டு வாசலை நெருங்கும் போதே சட்டிப்பானை உருண்டது. சரி, இன்னைக்கும் அப்பாக்கும் அம்மாக்கும் சண்டை. அண்ணா, நம்ம வீட்டுக்கு போகாம இங்கே இருப்போம், இல்லாட்டி அப்பா அடிப்பார் அண்ணா. அதெல்லாம் அடிக்க மாட்டாங்க, வா. அம்மா அம்மா இருவரும் ஒரே குரலில் அழைத்தனர். எங்க வாங்க வாங்க அப்பா செல்லங்களா வாங்க. அப்பன் என்னும் பெயரில் வாழும் வெத்துவேட்டு. நாங்க பணம் கொண்டு வரல, முருகன் உரத்த குரலில் சொன்னான். என்ன பணம் இல்லையா? உன்னை என்ன செய்யறேன் பாரு. கையை தூக்கிய கணவன் முன் காலியாக நின்றாள் மனைவி. என் புள்ள மேல கைய வச்ச அம்புட்டு தான் சொல்லிட்டேன், உன்னை கொன்னுட்டு சிறைக்கு போவேன். ஏதோ கோவத்தில் வார்த்தைகள் கனலாய் பறந்தது. அவ்வளவுதான், இனி இருக்க மாட்டேன்டி உன் கூட, இருக்கவே மாட்டேன். எனக்கு அவதான் பொண்டாட்டி, நான் இனி அவ கூட தான் இருப்பேன். இதற்காகவே காத்திருந்த சந்திரன் இந்த சண்டையை பெரிதாக்கி மனைவியையும் இரண்டு பிள்ளைகளையும் விட்டு ஏற்கனவே தொடர்பில் இருந்த திருட்டு மனைவிக்கு கணவனானான். அம்மா அழுது கொண்டிருந்த அன்னையின் கண்ணீரை துடைத்து விட்டான் முருகன். என்னாலதான அம்மா அப்பா போனாரு? விம்மி வெடித்தவாறு அன்னையிடம் கேட்டான். இல்லடா செல்லம், அழாதடா, என் கண்ணுதானே அம்மா. நானும் தங்கச்சியும் அப்பம் எல்லாம் வித்துட்டோம், பணமும் கிடைச்சிருக்கம்மா, இந்தாங்க. அன்னையின் கையில் கிடைத்த பணத்தை திணித்தான் முருகன். பக்கத்தில் இருக்கும் அரசு பாடசாலையில் இரண்டாம் வகுப்பு மாணவன். பாடசாலையில் நாட்கள் தவிர மற்ற நாட்களில் அம்மா சுடும் அப்பங்களை வீடு வீடாக சென்று வித்து வருவான்.
பிள்ளைகளை பார்ப்பது, அப்பம் சுட்டு விற்பது, இதில்தான் சாப்பாடு, உடுப்பு, படிப்பு எல்லாமே. அம்மா, ம் சொல்லுமா. எனக்கு அஞ்சு காசு கொடுமா. சுதா அம்மாவிடம் கேட்டாள். ஏண்டா கண்ணா, பிள்ளைக்கு மிட்டாய் வேணுமா? இல்லம்மா, அண்ணாக்கு கார் வேணும். பாவம்மா அண்ணா, அந்த ரோடு கிட்ட கடையில நிறைய கார் இருக்குல்ல, அதுல அண்ணாக்கு அந்த வெள்ளை கார் வேணுமாம். குழந்தை மழலை மொழியில் எதை கேட்கிறாள் என்பது ஜெயந்திக்கு நன்றாகவே புரிந்தது. அட கடவுளே, முடியாது என்று சொன்னால் பிள்ளை துடித்து போவான். பணத்தை கொடுத்தால் விலையை கேட்டு பிள்ளை ஏமாந்து போவான். என்ன செய்வது? பிள்ளையின் மனம் நோகாமல் ஏதாவது செய்ய வேண்டும். என்னம்மா யோசிக்கிறீங்க? ஒண்ணும் இல்ல கண்ணா, இப்போ கார் வாங்கி கொடுத்தா அண்ணா எப்படி ஓட்டுவான்? அதுதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அண்ணா பெரியாளானா கார் வாங்கி கொடுத்து நீ, நான், அண்ணா எல்லாரும் போகலான்னு நினைச்சேன். அட ஆமால, நானும் அண்ணாவும் மறந்தே போயிட்டோம். சுதா சினத்து கொண்டாள். அண்ணா அண்ணா, உனக்கு மூளையே இல்ல. ஏன் சுதா அப்படி சொல்ற? அப்புறம் என்ன, உன்னை விட கார் ரொம்ப ரொம்ப பெருசு, நீ எப்படி ஓட்டுவ? அம்மா சொன்னாங்க, நீ பெரியாளா வந்த அப்புறம் உனக்கு அந்த வெள்ளை கார் வாங்கி தருவாங்களாம். நாங்க எல்லாம் உன் கூட கார்ல போகலாமாம். ஹை ஹை, அப்போ நான் சீக்கிரமா பெரியவனா வரணும். பக்கத்து வீட்டு டாக்டர் மாமா மாதிரி நானும் கார்ல போவேனே. அண்ணனும் தங்கையும் துள்ளி குதித்தனர். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லையே. வேகமாக நகர்ந்தது. முருகன் படிப்பில் கெட்டிக்காரன். இவனின் படிப்பை பார்த்த தலைமை ஆசிரியர் முருகனின் பள்ளி படிப்புக்கு தேவையானவைகளை செய்து கொண்டிருந்தார். எது எப்படி போனாலும் முருகனின் மனதில் வெள்ளைக்கார் அழியாமல் இருந்தது. பள்ளிக்கு பின் அம்மாவிற்கு உதவி என்று ஓடிக்கொண்டிருந்தான். ஒவ்வொரு வகுப்பிலும் முதல் மாணவன் முருகன்தான். பள்ளி படிப்பு முடிவிற்கு வர கல்லூரி படிப்பு. அவனின் கனவு வைத்தியராவது. ஆனால் மருத்துவக் கல்லூரியில் வெறும் பெரும் பேறுகளை மட்டும் வைத்து நுழைய முடியாது என்பதை உணர்ந்திருந்தான். வேறு எந்த துறையிலும் நாட்டம் இல்லாததால், அம்மா இனி நான் படிக்கல, வேலைக்கு போறேன், நீங்க வீட்ல இருங்க. தாய் ஜெயந்திக்கு தூக்கி வாரி போட்டது. என்னாச்சு கண்ணா? மகனின் தலையை வருடி விட்டபடி கேட்டாள் ஜெயந்தி. இல்லம்மா, எனக்கு மருத்துவக் கல்லூரி தான் போகணும். அதுக்கு நிறைய செலவாகும். நமக்கு அது சரி வராதுமா. அதான் படிப்பு போதும். இனி தங்கச்சிய நல்லா படிக்க வைக்கிறேன் அம்மா. அட செல்லமே, இவ்வளவுதானா? நானும் வேறு என்னமோ என்று பயந்துட்டேன். நீ விண்ணப்பம் போடு, நான் பணம் தரேன். உங்களுக்கு எப்படி அம்மா பணம்? நான் எப்படியோ சரி தரேன், கவலை விடு, நீ படி. அட, அம்மா சொன்னது போலவே பணமும் கிடைத்தது. முருகனுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தது. படிப்போடு பார்ட் டைம் வேலையும் செய்தான். நான்கு வருடங்கள் நாட்கள் போல் கழிந்தது. முருகன் படிப்பை முடித்து மருத்துவரானார். அந்த வெள்ளைக்கார் ம் இன்னும் மறக்கவில்லை. இப்பொழுது புது புது ரகங்களில் வெள்ளைக்கார்கள் இருந்தாலும் அந்த முதல் மனதை வருடிய அந்த கார், எப்படியும் அந்த காரை ஆசைக்கு சரி வாங்கணும். அம்மா தங்கச்சி கூட சந்தோஷமா அவங்கள பார்த்துக்கணும். அதிக கற்பனையோடு வீட்டை நெருங்கியவனுக்கு வாசலில் நின்ற கூட்டத்தை கண்டதும் ஏதோ விபரீதம் நிகழ்ந்திருப்பதாக உணர்ந்தான். முருகனை கண்டதும் சுதா கதறினாள். அண்ணா அண்ணா, அம்மா அம்மா, என்னாச்சுமா என்னாச்சு? பதப்பதைக்கும் மனதோடு தங்கையிடம் வினவியவாறு அம்மாவை தேடினான். அங்க அவன் கண்டது அம்மா. ஆண்மகன் என்பதை மறந்து வானம் வெடிக்கும் அளவிற்கு கதறி அழுதான். ஆம், அங்கே ஜெயந்தி பிணமாய் கிடந்தாள். பொழுது புலர்க்கையில் சூரியனை பறித்தது யார்? அழுது பிறண்டான். இனி என்ன செய்வேன் கடவுளே, அம்மாவிற்கு என்னாயிற்று? பக்கத்து வீட்டு டாக்டர் மாமாவிடம் கேட்டார். மாமா சொன்னதை கேட்டதும் அப்படியே தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். ஆம், முருகனின் படிப்பு ஜெயந்தியின் கிட்னியில் தான் முடிந்தது. முருகனின் படிப்பிற்காய் ஒரு கிட்னியை விற்று இருந்த ஜெயந்தியின் மறு கிட்னியும் பாதிப்படையவே இந்த மரணம் நிகழ்ந்திருந்தது. அம்மா அம்மா, இதுவரை பிள்ளைகளுக்காக எல்லா வலியையும் புன்னகையோடு சுமந்த அன்னையை அதே அதே வெள்ளைக்கார் சுமந்து சென்றது இறுதி ஊர்வலமாக.
அம்மா அன்பு, பாசம், கருணை ஆகியவற்றால் நிறைந்த ஒரு சொல். வாழ்வில் இழப்பு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் தாயை இழந்தால் ஏற்படும் வலி விவரிக்க முடியாதது. அம்மா இல்லாத வெற்றிடத்தை ஆயிரம் கவிதைகள், பத்தாயிரம் பாடல்கள் கூட மாற்றிவிட முடியாது. எல்லா வலிகளையும் காலம் குணப்படுத்தும் என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் பல வருடங்கள் கடந்தாலும் ஒவ்வொரு நாளும் உன்னை இழந்த வலியை சுமந்து கொண்டிருக்கிறேன். நிம்மதியாக இருங்கள் அம்மா.
தன் மீது சாய்ந்து அழுத தன் தங்கைக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் உறைந்து போய் நின்றான் முருகன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.